தொலைக்காட்சி விவாதத்துல தெறிக்க விட்டிருக்கிறாரு அண்ணன் சூரிய பிரகாஷ் அவர்கள். 2026இல் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சியா என்கின்ற கேள்வியை எழுப்பி தொடங்கியது விவாதம். ஆரோக்கியமான கேள்வி, அவசியமான கேள்வி. இந்த கேள்வி பிறப்பதற்கான காரணமே பாட்டாளி மக்கள் கட்சி தான். அனைத்து மக்களும், அனைத்து கட்சியினரும், அனைத்து சமூகத்தவர்களும் பங்கு பெறக்கூடிய ஒரு கூட்டாட்சி தமிழ்நாட்டில் அமையப்பெற வேண்டும் என்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 10 வருடத்திற்கு மேலாக பல பரிச்சயங்களையும் செய்து வரக்கூடியது என்பது இந்த நாடே அறிஞ்ச ஒரு விஷயம். இப்படியான ஒரு ஆரோக்கியமான அரசியல் சூழ்நிலை தமிழ்நாட்டில் நிலவ வேண்டும். அப்பொழுதுதான் அத்தனை தரப்பினர்களுக்குமான, அத்தனை கட்சியினர்களுக்குமான ஒரு பிரதிநிதித்துவத்தோடு நாம் எதையும் வென்றெடுக்க முடியும் என்கின்ற கோட்பாட்டை இங்கே தோற்றுவித்தவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அந்த வகையில் இந்த கேள்விகள் தொடர்ச்சியாக கடந்த காலங்கள்ல இருந்து கடந்த ஒரு ஓரிரு ஆண்டுகளாக மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டு வருவதே பாமகவுக்கு கிடைத்த வெற்றி தான். சரி, இப்ப கூட்டணி ஆட்சி, அந்த கூட்டாட்சி தத்துவம், இந்த கூட்டணி ஆட்சினா இந்த அமைச்சரவையில இடம்பெற வேண்டும், மற்ற கட்சிகளும் இடம்பெற வேண்டும். அதற்கு ஏதோ நீ 100 ரூபா வச்சிருக்கிற, நான் 1 ரூபா போட்டு பங்கு போட்டுக்கிறேன் அப்படி என்பது மாதிரியான ஒரு பங்களிப்போடு செயலாற்ற முடியுமானா அது கேள்விதான். எதுக்கா இருந்தாலும் ஒரு அடிப்படை ஒரு இருப்பு இருக்கணும், ஒரு அடிப்படை இருப்பு இருக்கணும். இல்லைன்னா 19 ரூபா போயிட்டு நம்ம போய் எதையும் உரிமையோட கோரிட முடியாது, உரிமை கொண்டாடிடவும் முடியாது. இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கூட்டணி ஆட்சி ஏதோ விசிகா கேட்டுட்டு இருக்கிறது மாதிரியும், இப்ப என்னமோ விஜய் அதை சொல்லிட்டு இருக்கிற மாதிரியும், இந்த இரண்டு கட்சிக்கும் அழுத்தம் கொடுத்து இதை கேட்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்தியது பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி ஆட்சி அமையணும்னு சொன்னது இவங்களுக்கு ஒரு நெருக்கடி. இன்னொரு பக்கம் ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரை நாங்கள் முதலமைச்சராக்குவோம்னு பாமக சொன்னதுல இருந்து விசிகாவுக்கு தூக்கம் போச்சு. ஏன்னா இத்தனை நாளா நீங்கெல்லாம் அதிகாரத்துக்கெல்லாம் அமர முடியாது, உங்களை எல்லாம் அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. யார் அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறா? 60 வருஷமா ஆண்டு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் இல்ல, வேங்க வயல்ல கூட கைகட்டி வேடிக்கை பார்க்கிற திமுக இல்ல. யார் அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறா? இடஒதுக்கீட்டு உரிமைக்காக பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய பாமகவினர்கள் உங்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அப்படி என்கின்ற மாதிரியான நாடகத்தை நடத்தி பொய் பிம்பத்தை விதைத்து அரசியல் பிழைப்பு நடத்தி வந்தவர்களுக்கு பேரிடியாக விழுந்தது இந்த இரண்டு விஷயமும். அப்ப ஏன் நம்மளும் அதிகாரத்துக்கு வரக்கூடாதா அப்படி என்கின்ற கேள்வியை அந்த மக்கள் திரும்ப கேட்க ஆரம்பிச்சாங்க. என்னடா இது, நம்ம ஒத்த சீட்டு கிடைச்சா போதும், 2 சீட்டு கிடைச்சா போதும்னு பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம், இவங்க மனசுக்குள்ளார அதிகாரத்திற்கு வரணும் என்கின்ற எண்ணத்தை விதைச்சிட்டாங்களே என்கின்ற காரணத்திற்காக எப்படி ஒரு மது ஒழிப்பு நாடகம் நடத்துனாங்களோ அதே மாதிரி கூட்டணி ஆட்சி என்கின்ற மாதிரியான இவங்களும் எல்லாரும் பேசுறாங்க, நாங்களும் பேசுறோம், கண்டுக்காம இருந்துக்குங்க என்பது போல முதலாளி கிட்ட சொல்லிக்கிட்டே பேசவும் தொடங்கினாங்க. ஆனால் அதில் ஆழமாக ஊன்றி அதை குறித்து பேசினாங்க, விவாதிச்சாங்களா அப்படின்னா இல்லை. ஏன்னா நீங்க ஆதவ் அர்ஜுன் உள்ளபடியாகவே பாராட்டணும். ஆதவ் அர்ஜுன் அதற்காக சொல்லி பேசினாரா, சொல்லாம பேசினாரா, தெரிஞ்சு பேசினாரா, இல்ல தெரியப்படுத்துறதுக்காக பேசினாரான்றது தெரியல. கூட்டணி ஆட்சி வரணும், திமுக இது வரைக்கும் தனிச்சு நின்று இருக்கா? கேட்ட கேள்வி சரியான கேள்விதான். இது வரைக்கும் திமுக தனிச்சு நிக்கல. 67ல இருந்து கூட்டணி ஆட்சி யாருடைய முதலே தான் ஏறி சவாரி பண்றாங்க. அப்படி இருக்கின்ற போது ஏன் இவர்கள் மற்ற கட்சிகளுக்கு அமைச்சரவை இடம் தரக்கூடாது என்கின்ற கேள்வி எழுப்பினார். சரி, சரிதானே, இதுக்கு மற்றவர்களும் உடன்பட்டு தானே போகணும். விசிகாவை சேர்ந்தவர்களே அதிகாரத்திற்கு வரணும் தான் அவர் கேட்கிறாரு. ஆனா விசிகாவில் அதிகாரத்துல இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்க தெரியுமா? துரை ரவிக்குமாராக இருந்தாலும் சரி, சிந்தனை செல்வனாக இருந்தாலும் சரி, ஆளூர் ஷானவாசாக இருந்தாலும் சரி, ஆதவர்ஜுனை விமர்சிச்சாங்க. அப்ப இது ஏதோ விசித்திரமான நாடகம் அங்க நடக்கிறது தெரிஞ்சிச்சு. யாரையோ திருப்திப்படுத்துறதுக்காக நான் ஒருத்தன் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நான் கிள்ற மாதிரி கிள்றேன், நீ தாளாட்டுற மாதிரி தாளாட்டிக்க அப்படின்ற மாதிரியான ஒரு நாடகம் அங்க நடந்துச்சு. இன்னொரு பக்கம் விஜய் புதுசா கட்சி ஆரம்பிச்சுட்டு வராரு. எம்ஜிஆர் எல்லாம் இல்லை விஜய். அப்ப புதுசா வர்றவர் என்ன பண்ணணும்? ஒரு குறிப்பிடமுடியான ஒரு வாக்கு வங்கியோட வச்சுக்கிட்டு வரும்போது ஆட்சி தனித்து அமைக்க முடியாது என்பதை அறிந்து நான் வேணுமானா கூட்டணி ஆட்சி கூட அமைக்க முடியும், எல்லாருக்கும் நான் அனுசரிச்சு தான் போறேன், எனக்கு யாரும் எதிரி இல்லை அப்படின்ற மாதிரியான அவரு பேசுவார். ஆனால் இதை உண்மையாக தீர்க்கமாக அத்தனை பிற்படுத்தப்பட்ட மக்களுக்குமான உரிமை கிடைக்க வேண்டும் என்று பாடுபடக்கூடியவர்களாக யார் பேசுறாங்க? பாமக தான் பேசுச்சு. பாமகவை தவிர மற்றவர்கள் யாரும் இதை ஆழமாக பேசல. ஆனால் அன்னைக்கு என்ன பேசுறாங்க? இது விசிகா இதை தீர்க்கமா எடுக்கிறாங்க. சரி, விசிகா தீர்க்கமா எடுக்கு. விசிகா எடுக்கிறதுக்கு அடிப்படை இருப்பு அவசியம். விசிகா எடுக்கிறதுக்கு அடிப்படை இருப்பு அவசியம். நீங்க எம்எல்ஏ கணக்கை விட்டுடுங்க. 4 எம்எல்ஏ 3 எம்எல்ஏ 91ல திமுக வெறும் 2 எம்எல்ஏ தான் பெற்றுச்சு. 96ல அதிமுக வெறும் 2 எம்எல்ஏ தான் பெற்றுச்சு. அன்னைய காலத்திற்கு பாமக தனித்து நின்றே திமுகவை விட அதிமுகவை விட சட்டமன்ற உறுப்பினர்கள் வென்றிருந்தாங்க. சரிங்களா? அப்ப வாக்கு சதவீதம் என்பது இங்க அடிப்படையா இருக்கக்கூடிய ஒன்று. அப்படி பார்க்கின்ற போது பாமகவோடு விசிகாவை ஒப்பிட்டால் பாமக மலன்னா விசிகா இமையளவு இல்லை அவருடைய கட்சி தான். விசிகா இது வரைக்கும் தன்னுடைய பலமாக நிரூபித்து இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் என்பது 1%. அதுக்கு முன்னாடி 0.75% இருந்தாங்க, இப்ப 1% எட்டி பிடிச்சிருக்கிறாங்க. இதுதான் விசிகாவுடைய வாக்கு வங்கி. ஆனால் பாமக 91, 96, 2016 என்று பல தேர்தல்கள்ல தனித்து களம் நின்று 6 விழுக்காடு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அப்ப பாமகவுடைய வாக்கு பலம் 6. 2016ஆம் ஆண்டு விசிகா பெற்ற வாக்கு பலம் 0.75%. அப்படின்னா எவ்வளவு வருது பாருங்க. 9ல ஒரு பங்கு உள்ள கட்சி பாமகவுடைய வாக்கு வங்கியோடு ஒப்பிடுகையில் 9ல ஒரு பலம் உள்ள கட்சி பேசுறது சரியா இருக்குமா? இல்லைன்னா இந்த இரு பெரும் திராவிட இயக்கங்களுக்கு கண்ணுல விரல விட்டு ஆட்டி அவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தி இன்னும் அவர்களால் அழித்தொழிக்க முடியாத ஒரு ஆலமரமாக விருட்சமாக ஆழ வேரூன்றி இருக்கக்கூடிய பாமக அதை பேசுவது சரியாக இருக்குமா? ஏதோ இது என்னமோ விசிகா பேசுறாங்க. விசிகாவும் பேசட்டும், விசிகாவும் பேசணும்.
விசிகாவும் பேசணும். ஆனால் அன்னைக்கு விவாதத்துல கலந்து கொண்ட வன்னியரசு இந்த ஒட்டுறது கட்டுறது இதெல்லாம் நல்லாவே கை தெரிஞ்சவர் அவரு. யார் மேலேயாவது பழி போடணும்னா ஏதாவது ஒட்டி கட்டி சேர்க்கக்கூடிய கை தேர்ந்த வன்னியரசு அன்னைக்கு ஏதோ விசிகா ஒரு பெரிய இமயம் போலவும், விசிகா இல்லைன்னா இங்க யாரும் ஆட்சியை அமைக்க முடியாது என்பது போன்றெல்லாம் பேசிட்டு இருந்தார். அந்த நிலையை விசிகா உருவாக்கி இருந்திருக்கலாம். நீங்க வேங்க வயல்ல அந்த மக்கள் பக்கம் நின்று இன்னும் அவனை கைதே பண்ணலையே அப்படின்ற கேள்வி எழுப்பியிருந்தீங்கன்னா நான் இருந்திருக்கும். அந்த நிலையை கண்டிப்பா உருவாக்கி இருக்க முடியும். கள்ளச்சாராயம் குடிச்சு எத்தனை பேர் சத்தான் பாருங்க, உடனே நீங்க ரியாக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த நிலையை உருவாக்கி இருக்க முடியும். திமுக செய்கின்ற அராஜகத்தை எல்லாம் தட்டி கேட்டிருந்தீங்கன்னா அந்த நிலையை நீங்க உருவாக்கி இருக்க முடியும். ஆனா நீங்க எதுவுமே செய்யாம வேடிக்கை பார்த்து பதவி கிடைச்சா போதும்னு பம்மிக்கிட்டு இருந்த காரணத்தினால்தான் உங்ககிட்ட இருந்த கூட்டத்தை எல்லாம் யாரோ வந்து பறிச்சுக்கிட்டு போயிடுறாங்க என்கின்ற அச்சத்தினால இன்னமும் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஏதேனும் ஒரு சமூக முதலை ஏற்படுத்தி எங்க கட்சி வளர்த்தணும்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் இனிமேல் ஒருபோதும் விடுபடாது. நம்ம விஷயத்துக்கு வருவோம். அண்ணன் சூரியபிரகாஷ் அவர்கள் அதை தெள்ள தெளிவாக கேட்டிருந்த சொல்லியிருந்தாங்க. இப்ப நீங்க கூட்டணி ஆட்சி கூட்டாட்சி எல்லாம் சரி, அந்த கூட்டணி ஆட்சியை யார் கோர முடியும்? வலுவுள்ளவன் தான் கோர முடியும். வலுவுள்ளவன் தான் கோர முடியும். நீங்க எப்படி கேட்க முடியும்? நீங்க வந்துட்டு உனக்கு வந்துட்டு 30% வாக்கு வங்கி வச்சிருக்கிற, இன்னும் ஒரு 7% நீங்க இருந்தாதான் நீ ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படி என்று கேட்கக்கூடியவர்கள் கூட்டணி ஆட்சி பேசுறதுல ஒரு நியாயம் இருக்கும். நீ வந்துட்டு 20% வச்சிருக்கிற, என்கிட்ட 0.75% இருக்கு, 20 முக்காலும் சேர்ந்தா 20 முக்காலும் சேர்ந்தா என்ன வரும்? ஆட்சி பிடிச்சிட முடியுமா? அப்படி இருக்கக்கூடியவர்கள் கேள்வி கேட்க முடியுமா? கேட்கலாம், உரிமை இல்லைன்றது கிடையாது. ஆனால் அப்படி இருந்து கொண்டு மற்றவர்களை உங்களை விட 9 மடங்கு பெரிதாக இருக்கக்கூடிய இயக்கங்களை சிறுமைப்படுத்துற மாதிரி நீங்களா கற்பனை பண்ணிக்கிட்டு பேசுறது இருக்கு இல்லையா? இதெல்லாம் அபத்தமா இல்லையா? விசிகவனர்களை சொல்ற, இதெல்லாம் அபத்தமா இல்லையா? பாமக மனது வைத்தால்தான் யாரேனும் இனிமேல் ஆட்சி அரியணையை ஏற முடியும். பாட்டாளி மக்கள் கட்சியோடு கரம் கோர்த்து கூட்டாட்சி தத்துவத்தை ஏற்று இங்கே அனைத்து தரப்பினருடைய ஆட்சியை 2026 அமைப்பது என்பது காலத்தின் கட்டாயம். இதை யாராலையும் மாற்றிவிட முடியாது. 0.75% வச்சிருக்கிறவங்க, ஒத்த சதவீதம் ஓட்டு வச்சிருக்கிறவங்க எல்லாம் லெட்டர் பேடு கட்சி கூட போட்டி போறதுல ஒரு நியாயம் இருக்கும். ஆனால் பல சாதனைகளை செய்து மக்களின் பேராதரவை பெற்று திராவிட இயக்கங்களின் சூழ்ச்சியை எல்லாம் தவிடுபடியாக்கி இன்றைக்கு தவிர்க்க முடியாத இயக்கமாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட வந்துட்டு உங்க போட்டி எல்லாம் போடாதீங்க, போட்டியெல்லாம் போடாதீங்க, போராட அழைங்க, நாங்களும் வந்து போராடுறோம். எதுக்கு? உரிமைக்காக நாங்களும் போராட தயாராக இருக்கின்றோம். ஆனா மோத விட்டு குளிர்காய்கின்ற எண்ணத்தோடு கட்சி வளர்க்கக்கூடிய துடிக்கக்கூடியவர்கள் தன்னுடைய சுயத்தை வளர்த்துக் கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்தவர் பலத்தை பற்றி பேசுவதற்கு முன்பாக நீங்கள் பலமாக இருக்கிறீர்களா என்பதை சிந்தித்து பார்த்து பேசணும். அண்ணன் சூரியபிரகாஷ் அவர்கள் அதுதான் தெளிவா பேசியிருந்தாங்க. 6% வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய பாமக யாரை கைகாட்டுகிறார்களோ அவர்கள் தான் ஆட்சி அரியணையில் ஏற முடியும் என்பதை தான் அண்ணன் சூரியபிரகாஷ் அவர்கள் சூசகமாக அந்த விவாதத்துல மிக ஆழமாக எடுத்து வைத்திருந்தக்கூடிய கருத்து. அதை தெள்ள தெளிவா போட்டு உடைச்சிட்டாங்க. 2016ல பாமக வாங்கிய வாக்குகளையும் 2016ல விசிக வாங்கிய முக்கா வாக்குகளையும் ஒப்பிட்டு இங்கே யார் ராஜா என்பதை நிரூபித்து காட்டினார் பாட்டாளிகளின் ஊடகவியலாளராக, பாட்டாளிகளின் ஒருவராக அண்ணன் சூரியபிரகாஷ் அவர்கள்.